Hi guys, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நாட்டுக்கோழியில் பள்ளிபாளையம் சிக்கன் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் இஞ்சி பூண்டு பேஸ்ட், சீரகம் ரெண்டு ஸ்பூன், மிளகு ரெண்டு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக கசகசா. இப்போ இதை அரைச்சி வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் சூடானதும் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான தாளிப்பு பொருள் வந்து ஒரு கிலோ சிக்கன், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வரமிளகா வந்து விதையே இல்லாத மாதிரி பார்த்து இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள் நான் எப்படி எடுத்து வச்சுருக்கேன்னு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா தாளிப்புக்கு வந்து கருவேப்பிலை, கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துட்டு நம்ம வெட்டி வச்சுருக்கோம்ல சின்ன வெங்காயம், அதை எடுத்து போட்டு நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வணக்கி விடுங்க. அப்போ தான் நம்ம சிக்கன் சாப்பிட்ற போது வெங்காயம் வந்துட்டு நல்லா சு சுவையை கொடுக்கும். அதுக்கு தான் பொன்னிறமாக வறுக்க சொன்னேன். இப்போ வந்துட்டு ஒரிஜினல் நாட்டுக்கோழின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நல்லா டைம் எடுத்து சிக்கன் வேகும். இல்லை அப்படின்னா அது சீக்கிரமாகவே குக் ஆயிரும். கிராஸ் கோழியாக இருந்தால் சீக்கிரமாக குக் குக் ஆயிரும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வறுத்துடுங்க. அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுட்டு அப்படியே நல்லா பிரட்டி விடுங்க.
இப்போ கருவேப்பிலை, நம்ம விதையெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்ல வரமிளகா போட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா பரட்டி விடுங்க. அப்போ தான் வந்து நீங்கள் சிக்கன் சாப்பிடையில அந்த வரமிளகாவோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நல்லா வணங்கிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, அதை எடுத்து போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த நாட்டுக்கோழி பள்ளிபாளையம் சிக்கனுக்கு வந்துட்டு இந்த மசாலா தாங்க ஒரு கூடுதல் சுவை சுவையை தரப்போகுது. நாங்கள் எப்போ வீட்டில் ரெடி பண்ணினாலும் இதே மாதிரி தான் பண்ணுவோம். இப்போ வந்து சிக்கனை போட்டு கலந்து விட்டுறலாம். அந்த மசாலா சிக்கன் எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். அது வரைக்கும் நாம் வந்து குக் பண்ணலாம். நல்லா அப்படியே அடிக்கடி இப்படி பெரட்டி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இன்னும் நாம் வந்து இதுக்கு வந்து இன்னும் தண்ணி இன்னும் ஊற்றலை. நல்லா பெரட்டி விட்டுட்டே இருங்க. அவ்வளோதான், எல்லாம் வந்து எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போ இப்போ வந்துட்டு இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். நல்லா இன்னொரு டைம் எல்லாம் கலந்து விட்டுட்டு நாம் வந்து தட்டு தண்ணி ஊற்றி தட்டு வச்சு கொஞ்ச நேரம் இதுக்கு வந்து வேக வேக விடலாம். அவ்வளோதான், இது எல்லாமே நல்லா கலந்தாச்சு.
இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு வேகிறதுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேகட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, நல்லா குக் ஆகட்டும். நான் அப்படியே சைட்லேயே சாதமும் வச்சுட்டேன். தேங்காய் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து போட்டிருக்கேன். நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே கட் பண்ணி போடுங்க. நம்ம சாப்பிடையில் வந்து இந்த தேங்காய் நல்லா வெந்து வந்திருக்கும், சாப்பிடையில் நல்லாயிருக்கும். இப்போ மூடி வச்சு இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ வந்து இந்த சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்துட்டு கொத்தமல்லி தழை கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு ஃபைனலாக வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகுத்தூள் வந்து போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நாட்டுக்கோழி பள்ளிபாளையம் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. நான் சைட்லேயே ரசமும் வச்சிட்டேன், சாதம் ரெடி பண்ணிட்டேன். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.